திருச்சிலுவை சின்னப்பர் தன் வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணித்து அவருக்கு இருந்த செல்வங்கள் அனைத்தையும் இறைவனுக்காக கொடுத்து இறைவனை முழுமையாக அறிந்தவராக இறைவனுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து இதோ திருச்சிலுவை போர்களிலே பங்கு கொண்டு அவர் நமக்காக இறைவனிடத்திலே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். இதனை உணர்ந்து நாமும் இறைவனுக்காக வாழ முயல்வோம். இறைவனுக்காக நாம் வாழும் பொழுது இறைவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கின்றார். இதனை உணர்ந்து நாம் இறைவனின் பிள்ளைகளாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வாழ்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதித்து நமக்கு தேவையான எல்லா கொடைகளையும் கொடுப்பார். இறைவா, நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்கிற எல்லா செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். புனித திருச்சிலுவை சின்னப்பரின் பரிந்துரை வழியாக எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா தேவைகளையும், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகளையும் நீர் நிறைவு செய்து எங்களை ஆசிர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை நீர் வழிநடத்தி அருளும்.